திங்கக்கிழமை காலையில் டெடி கூட விளையாண்டுருந்த ஷர்மியை கிளப்பி வா காய்கறி வாங்கிட்டு வரலாம்னு சொல்லி காலையிலேயே நாங்கள் காய்கறி கடைக்கு போயிட்டோம். திருச்செந்தூர் முருகன் வெஜிடபிள் ஸ்டோர்னு மேடவாக்கம் மெயின் ரோட்டில் இருக்கும். கம்ப்ளீட்டாக நாட்டு காய்கறிகள் இங்கே நிறைய கிடைக்கும். முளைக்கட்டின பயிர் வகைகள், சின்ன பாவக்காய், அவரை, துவரை, நாட்டு வாழைப்பழம், கமலா ஆரஞ்சு, மண்ணோடு இருக்கிற உருளைக்கிழங்கு, நாட்டு மக்காச்சோளம், இந்த மாதிரி வந்து எனக்கு கம்ப்ளீட்டாக ஹைப்ரிட் இல்லாமல் நாட்டு பழங்கள் நிறையா கிடைக்கும். அப்புறம் ஃபேமிலியாக அங்கேயே காலையிலேயே உட்காந்து ஆலப்பட்டி கருப்பட்டி கடையில் டீ குடிச்சிட்டு அங்கே இருக்கிற குட்டி நாய் கூட ஷர்மி கொஞ்ச நேரம் விளையாண்டுருந்தா. இன்றைக்கி வந்து கிளிமூக்கு மாங்காய் டே. கிளிமூக்கு மாங்காய்னா அவ்வளோ பிடிக்கும். கீரை துவையல் பண்ணேன். அதில் வந்து புளிச்ச மாங்காயை கொஞ்சம் வந்து அதை புளிக்கு பதிலாக புளிப்பான கிளிமூக்கு மாங்காய் போட்டுட்டு திரும்ப செல்லங்களை குளிக்க வச்சு நல்லா கழுவிட்டு அதுக்கு பின்னால் என்ன தான் நம்ம கிளிமூக்கு மாங்காயில் செஞ்சாலும் இந்த ஸ்கூல் டைம் ஃபேவரேட்டு புளிப்பு மாங்காய் துவையலுக்கு போட்டேன். லேசாக பழுத்த மாங்காயில் உப்பு, மிளகாத்தூள், கொஞ்சம் மரச்செக்கு தேங்காய் ஒரு ஸ்பூன் விட்டு நல்லா குலுக்கி ஸ்கூல் டைமில் சாப்பிட்ட மாதிரி அது வந்து தனியாக செஞ்சு வச்சுட்டேன். அப்புறம் சேலடு, மத்தியான உணவு இதுதான் இன்றைக்கி. இந்த மாதிரி சேலட் செஞ்சு பாருங்கள், நல்லா பசி தாங்கும். சீனி கிழங்கு, மக்காச்சோளம், முளைக்கட்டின ஏதாவது ஒரு பயிர், அப்புறம் வந்து லைட்டாக பழுத்த கிளிமூக்கு மாங்காய் அது மேலே போட்டு, ஸோ உப்பு, புளிப்பு, காரம், இதுதான் சேலடோட டேஸ்ட். ஸோ பச்சை மிளகாய் குட்டி குட்டியாக வெட்டி போட்டு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு உப்பு போட்டாச்சு. கொஞ்சம் பழுத்த கிளிமூக்கு மாங்காய் போட்டிருக்கனால இனிப்பு சுவையும் சேர்ந்து சேலடோட டேஸ்ட் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். மதிய உணவுனாலே சோறு, குழம்பு, பொரியல் தான் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. ஸோ என்னோட ஃபேவரட் கிளிமூக்கு மாங்காய் வச்சு மூணு டிஷ் பண்ணியாச்சு இன்னைக்கு.